லட்சுமி மேனன் கேரளாவை பூர்வீகமாக கொண்ட ஒரு தமிழ் திரைப்பட நடிகையாவார். இவர் சில மலையாள படங்களிலும் தமிழ் படங்களிலும் நடித்துள்ளார். மலையாளத்தில் வெளிவந்த ரகுவிண்டே ஸ்வந்தம் ரசியா என்ற திரைப்படத்தில் நடித்தார். வணிக ரீதியான வெற்றியை இந்த படம் தேடி தந்தது. அது மட்டுமில்லாமல் சுந்தரபாண்டியன் என்ற படத்தில் நடித்து தமிழ் திரைப்பட உலகில் பெயர் பெற்றார். சுந்தரபாண்டியன் திரைப்படம் வெளிவரும் முன்னரே கும்கி திரைப்படம் வெளியானதால் இவர் கும்கி திரைப்படம் மூலமாக பிரபலமானார். தற்பொழுது பல்வேறு திரைப்படங்களிலும் நடித்து வருகிறார். நடிகை லட்சுமி மேனன் ஸ்கூல் படிக்கும் வயதிலேயே தமிழ் சினிமாவில் ஹீரோயினாக வந்தவர். பல ஹிட் படங்களில் நடித்த அவர் ஒரு கட்டத்தில் மீண்டும் படிப்பை தொடர சினிமாவில் இருந்து விலகிவிட்டார். கல்லூரி படிப்பை முடித்துவிட்டு மீண்டும் தமிழ் சினிமா பக்கம் வந்திருக்கும் லட்சுமி மேனனுக்கு தற்பொழுது முன்பு போல பெரிய வாய்ப்புகள் வரவில்லை. மீண்டும் அவர் ரீஎன்ட்ரியில் ஹிட் கொடுக்க வேண்டும் என்று அவரது ரசிகர்களும் கேட்டு வருகின்றனர். இந்த நிலையில பிக் பாஸ் இடம்பெற்ற ஆரிக்கு ஜோடியாக லட்சுமி மேனன் ஒரு படத்தில் ஒப்பந்தமாகியிருக்கிறார். ராஜசேகர பாண்டியன் இயக்கும் அந்த படத்தின் பூஜை இன்று நடந்திருக்கிறது. அந்த புகைப்படங்கள் இப்பொழுது இணையத்தில் வைரலாகி வருகிறது. ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க மறக்காம cine timez சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.